ஆட்டோக்காரன் காமெடி. ஓகே,
லைவ் போறீங்களா?
இல்லை இல்லை, வீடியோ தான். பாட்டு பாடு. Done done.
Done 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 done. நம்ம தான் எப்பயுமே நம்ம தான். டன் டன் டன். சும்மா டப்பாங் டப்பாங் டன் டன்.
அப்படிலாம் இல்ல, டப்பா டப்பா.
ஏய் கட் பண்றா.
எங்க அடிச்சா?
ஏய், நீ ஏன்டா மூஞ்ச மாச்சிக்கிறா?
கையில.
ஆ
ஏன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா போட. நீ மியூசிக் போட.
Done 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 done.
112 guys, நம்ம தான் எப்பயுமே 112 போறோம். டப்பாங் டப்பாங்க ஐயா.
டப்பாங் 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 டன் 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 டன்.
யாராலையும் மாத்த முடியாது, நம்ம தான். டைமிங்னாலே நம்ம தான். கேம்னாலே நம்ம தான், நம்ம தான்.
எப்பயுமே கிட்டார்னால நம்ம தான், ஃப்ரீ ஃபயர்னாலும் நம்ம தான். டன் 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 டன்.
115 ஸ்பீடுங்க, யாராலையும். 115 ஸ்பீடு நம்ம தான்.
500 கிலோமீட்டர் பர் ஹவர்ல போயிட்டு இருக்கோம் நம்ம.
எப்படிடா ரூட் மாத்தண்டா. போ போ போ.
டன் டன் ஆட்டோலயே தான் போறோம்.
பாருங்க, நம்ம தான்.
அதே நம்ம பாட்டு பாடிக்கிட்டே போறோம் நம்ம காய்ஸ்.
வந்ததும் காதலும்.
ஆட்ட வீடியோ.
ட்ரைனிங் கொடுத்தவர் இவர் தான். இந்த கிட்டார் ட்ரைனிங் கொடுத்தவர் இவர் தான்.
வேற பாட்டு வாசி, வேற பாட்டு
போதும். ஏன் வேற எல்லாம் ஒன்றும் தெரியாது.
இருக்கிறது ஏதோ வாசி
இந்த இவனுக்கு தான் தெரியும்.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
சொல்லு.
வர ராஜேஷ் டப்பாங்க போறான்.
சீ, நாலாயிரம்.
சும்மா முறுக்கா இருக்கும்.
நீ டப்பாங் டப்பாங்
நீ போடு, நீ போடு.
போறா, அவர் எடுக்கிறாரு. என்னடா ஆடுற பாடுறான்.
போட. டப்பாங்க டப்பாங்க போடு.
போடுறான். நீ தான் போட்டல, அங்க போட்டல, போடு.
போறேன் போறேன்.
போடுறா.
ஏய், என்ன என்
போடா,
ஏய் ஏய்
செருப்பு பிஞ்சுக்கும்.
நீ தான் செருப்பு போடா.
ஏய், செருப்பு என்னடா நீ முறுக்கெல்லாம் நான் அடி டப்பாங் டப்பாங்.
ஒரு ரெண்டு அடி தானே போடா.
வேணாம் வேணாம் விடு.
ஏய் போடா, அடிச்சு போடா.
ஏய் சும்மாயா,
போடா ராஜேஷ்.
தாய்
நீ போடு.
எனக்கு போட தெரியாது, உனக்கு தான் இப்பதான் நீ போட்ட.
எனக்கு போடுறது ஆனா கையில அதை முறுக்க முடியாதுப்பா.
ஆ ஆ முறுக்குலாம்
முறுக்கெல்லாம் நீ வேணாம். டப்பாங் டப்பாங் போட்டீங்கன்னா சும்மா டப்பாங் டப்பாங்னு கேட்கும்.
இந்தா நீ போடு, நீ போடு.
நீ போடா. போறா போறா.
டப்பாங் டப்பாங்கயா, குவாலிட்டி சும்மா முறுக்கா இருக்குயா. டப்பாங் டப்பாங்கயா.
நம்ம செருப்பை எங்கெல்லாம் போட்டு வந்தானோ அதை எடுத்து கையில் இதுங்கிற.
அவரே வீடியோ எடுக்கிறார், அவனே சொல்லிக்கிறார்.
வா, அவன் செருப்பை எங்கெல்லாம் போட்டு போயிட்டானோ ரோட்டில்.
அவன் நான் ரோட்ல போட்டிருப்பான், வீட்டுல போட்டிருப்பான்.
உன் செருப்பு போட்டு பண்ணிடலாம்ல, அதுக்கு வேறு எதுவுமே இல்லையா? சரி சரி, கிட்டார் கிட்டார் வாசி போட.
கட்டிங்க போட்டு போயிடலாம் வாங்க.
பாட்டு சாங் போடு. என்ன பாட்டு பிடிக்கும்?
டன் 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 டன்.
வேற வேற போர் அடிச்சிடும், அது போர் அடிச்சிடும்.
அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது.
மின்னலே அந்த சாங் போடு.
ஆட்டராசே ஆட்டராசே, இவனைதான் சப்ஸ்கிரைப் பண்ணி போக போற ஹைலைட்டு.
அதே என்ன காசு தான். போட்டோம் போ.
வேற வேற வேற
வேற வேற
வேற.
வேற நம்ம அரவிந்த் அவர்கள் பாடுவார், சபரி அவர்கள் கேம் விளாடுவார். ஃப்ரீ ஃபயர் 1 is 1 நம்ம தான் இப்போ இங்கே அடிச்சா. ஃப்ரீ ஃபயர் இவர் தான்,
1 is 1. 1 is கப்பா இல்லை 1 is 1?
1 is 1.
Light தெரிய மாட்டேங்குது. லைட் தெரிய மாட்டேங்குது.
லைட்டு தான் எரியுதே.
இவரு இருக்காருங்க பாருங்க, மெஸ்ஸிக்கே டப்பு தருவாருங்க.
என்ன சொல்கிற?
ஏன்டா பாப்புன்னு
உண்மையாலுமா?
ஆமா,
சும்மா அவன் ஃப்ரீ ஃபயரே விளாட தெரியாதுன்னு சொல்கிறான் அந்த பையன்.
எங்கடா இருக்கு?
நீ விளாட மாட்டியா? போடு போட்டு தாக்கு. கிட்டார் எவ்வளோ?
இந்த கிட்ட 10,000 ரூபாய் இரு, வீட்டுல போய் பத்திரம் பத்தி வச்சுக்கோ.
பத்திரமா பத்திரம் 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 வச்சுருவேன். அவ கண்டதும் காதலி. ஓகே, ஆட்டோ காமெடி காமெடி.
அப்படியே அந்த போட அப்படியே சரி. ஆட்டோ ஆமாம்.
என்னடா கண்டென்ட் என்ன கிடைக்கலன்னு பார்த்தேன்.
வருவான் தம்பி வருவான் குத்துவான்.
கடிக்கடை
அந்த பாட்டு பாடுறா,
பொடியா? என்ன மூக்கு பொடியா இட்லி பொடியா?
அந்த பாட்டு பாடுறா.
பாடு.
ஹீரோ உள்ள வைக்கிறா. அது எப்படி ஆரம்பிக்கும் தெரியல ராச.
பாருங்க, நம்ம தான் தாத்தா தாத்தான்னு.
அவ்வளோதான் நம்ம தான்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் கொடி கொடு, பேரா
பாரு பாரு பாரு, நீனு போடுற.
பாரு பாரா.
பேரா கொஞ்சம் தடி எடு.
பாடுடா,
தாத்தா கொடி
ஏய் என்ன போட
வாய்ஸ் மட்டும் பாடுடா.
எடுக்கையில தடி பறந்துடுச்சு. தாத்தா தாத்தா வந்துங்க, நான் பாரு தாத்தா போறேன்.
அப்படியே கூட சேர்ந்து பாடுறா. எப்படா போனோம்?
தாத்தா தாத்தா கொஞ்சம் கொடி கொடு.
பஸ் ஸ்டாண்ட்ல இப்ப தானே ஒருத்தவன் ரீல்ஸ் எடுத்துட்டு வந்தான்.
பேரா
பாய்ஸ் ஹாஸ்டல் பையில ஒரு தாத்தா கிட்ட போய் தாத்தா தாத்தா கொஞ்சம் படிக்கணும்னு கேட்குறான். அந்த தாத்தா இல்லடா போங்கடா தாத்தா பொடி பொடி அப்படின்னு கேட்குறான் அந்த பையன்.
இட்லி பொடியா இல்லை மூக்கு பொடியான்னு கேட்கணும் அவரு. இல்லை
எப்படிடா போனோம்?
பாடுறா. வேற வேற பாட்டு.
இந்த பக்கம் போனோம் தானே?
வேற எதுவும் தெரியாது. இவங்களை படம் சொல்லலாம் எத்தனை
என் ஃப்ரெண்டு வந்து சளி
தாத்தா வர்றாரு அந்த பாட்டு பாடு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இத்தனை பேர் உட்காந்துருக்கான் படம் சொல்லுங்க.
நீ பாடுறா. ஏய் டப்பாங்க
ஏ டப்பாங்க
பாடுறா தம்பி.
எனக்கெல்லாம் தெரியாது. என்ன நீ வர?
தெரியாதே.
கேம் விளாட்றான்.
வேற என்ன தெரியும்?
இந்த இவன் உட்காந்துருக்கான் பாருங்க ஆட்டோ.
ஏய் ஆட்டோ ஓட்டுறோம், நீ ஓட்டுற ஆட்டோ ஓட்டுறோம். அடிச்சு வீசுற.
யாரு நீ பாடுறா?
அடிச்சனு வில்லு அடிச்சத சொல்லி இவனுக்கு ஒரு எல்லை கிடையாது.
ஏய்
தள்ளி விட்டாடா சாகலைல.
எதிரிய கொல்லி வெள்ளி இவனுக்கு ஒரு எல்லை கிடையாது.
ஆட்டோ
யாரோ யார் இவனோ என்று நீ தானே டிரைவரு, உன்னை வச்சு தானே ஓட்டணும்.
ஓட்டு ஓட்டு. ஏய் டிரைவரா அவனை மிந்திரையா, அவனை மிந்த.
ஆட்டோ நிறுத்துங்கடா,
அஜய் வாடா, அஜய் அஜய் வாடு.
ஆட்டோ நிறுத்துடா.
ஏய் பாட்டா.
அவன் தள்ளி விடுவான்.
ஏய் கம்னு.
அஜய், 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 இந்த நாய்க்கு ஒரு கோடி யாருக்கு வேணும்?
நம்மதான்.
இந்த நாய் நாய் நாய்.
ஏய் நவுரா.
ஏன் இங்க வந்து போட்டா அமைதியா அங்க வந்து.